Very good morning to all. So நம்ம இருந்ததுன்னா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம். ஸோ தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் யூனியன் மூலியமாக டிசிஎம்னு சொல்லப்படுற கூட்டுறவு பயிற்சி. ஸோ அந்த கூட்டுறவு பட்டய பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலர் கரஸ்பாண்டன்ஸ் சொல்லிட்டு ரெண்டு விதமான பயிற்சிகளை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து தமிழகம் முழுக்க நிறையா மாவட்டங்களில் வந்து இந்த யூனியன் மூலியமாக பயிற்சி மையங்கள் அப்படின்றது செயல்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. அந்த நேரடி பயிற்சி வகுப்புகளுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி வகுப்புகள் மூலியமாக TNPSC மூலியமாக டேரெக்டாக TNPSC குரூப் 4 மற்றும் குரூப் 2க்கான நேரடி நியமனங்களில் ஸோ இந்த ஒரு பயிற்சி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரிஃபரன்ஷியல் பேசிஸில் உங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டின்றது ரொம்பவே பெருசாக இருக்குது. அதே மாதிரி மத்திய கூட்டுறவு வங்கிகள் மாநில ஆள்சேர்ப்பு நிலையத்தின் மூலியமாக மாநில கூட்டுறவு வங்கிக்கும் தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கிக்கும் டேரெக்டான ரெக்ரூட்மெண்ட் எடுக்கும்போது இந்த பயிற்சி நீங்கள் கம்பல்சரியாக பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிளே ஆக முடியும். ஸோ அதனால் இந்த ஒரு கூட்டுறவு பயிற்சி நமக்கு TNPSC மூலியமாகவும் பல்வேறு கூட்டுறவுத்துறை நிறுவனங்கள் மூலியமாக TNPSC recruit பண்ணுது. அதற்கும் இந்த பயிற்சி அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. ஸோ ரெகுலர் கிளாஸஸ் அப்படின்றது இப்போ வந்து அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது சம்மந்தமான ஒரு பேப்பர் கட்டிங் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம், NV Natarajan மாளிகை, பெரியார் ஈவேரா நெடுஞ்சாலை, கீழ்ப்பாக்கம். ஸோ கீழ்ப்பாக்கத்தில் தான் இந்த கூட்டுறவு ஒன்றியம் வந்து செயல்பட்டுருக்கு. அங்கேருந்து தான் இந்த பயிற்சிக்கான வகுப்புகள் அப்படின்றத ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ 2025 மற்றும் 26ஆம் ஆண்டுக்கான முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி. ஸோ இது ஒரு வருட காலம் இரண்டு பருவங்களில் ரெண்டு செமஸ்டர் பேசிஸில் வந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. முதல் பருவம் 6 மாதங்களும் இரண்டாவது பருவம் 6 மாதங்களும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. கல்வி தகுதி பொறுத்தளவு குறைந்தபட்ச கல்வி தகுதி +2 பாஸ் பண்ணியிருக்கணும். SLC தேர்ச்சியுடன் 3 வருட பட்டய படிப்பு. ஸோ இது வந்து நீங்கள் டிப்ளமோ படித்தவங்களும் இந்த ஒரு கோர்ஸை வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா +2 பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றது தான் எலிஜிபிள். ஸோ இது வந்து ரெகுலர் கிளாஸஸ் தான். ஸோ மண்டே டு ஃப்ரைடே வந்து கிளாஸஸ் இருக்கும். ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. 1/7/2025 வயது பார்த்திங்கன்னா 17 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஜூலை வர கம்மிங் ஜூலை 17 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதிகபட்ச வயது வரம்பு இல்லை. ஸோ எத்தனை வயசு வேணாலும் நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். 17 வயசுங்கிறது மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷன். அடுத்தது கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி தமிழில் மட்டுமே பயிற்றுவிக்கப்படும். ஸோ இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் மட்டும்தான். ஸோ எனக்கு இங்கிலீஷில் வேணும் அப்படின்னா HDCMனு சொல்லப்படுற ஹையர் டிப்ளமோ இன் கோஆப்ரேஷன், அந்த கோஆப்ரேட் ட்ரைனிங் வந்து நீங்கள் மதுரை மற்றும் சென்னையில் நடத்துகிறாங்க. அதில் நீங்கள் போயிட்டு அட்மிஷன் ஆகிக்கலாம். ஸோ அதுவும் வந்து இப்போ அட்மிஷன் போயிட்டுருக்கு மதுரையில். அந்த கோர்ஸும் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுவும் இதே மாதிரி தான். அது குரூப் 1 லெவலுக்கு கூட வந்து எலிஜிபிள் ஆகும். ஸோ குரூப் 1 லெவலில் சப் ரிஜிஸ்ட்ரார், ஸோ கோஆப்ரேட் டிபார்ட்மெண்ட்டில் சப் ரிஜிஸ்ட்ரார்னு ஒரு போஸ்ட் இருக்குது. அந்த போஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த போஸ்டிங், அதாவது HDCM முடித்தா மட்டும்தான் இந்த ஒரு போஸ்டிங் வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கான எலிஜிபிளே வரும். அதனால் HDCM அப்படின்றது ரெண்டு தமிழகத்தில் வந்து ரெண்டு மாவட்டங்களில் செயல்படுது, சென்னை மற்றும் மதுரையில். ஸோ அதை வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் நான் வந்து அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் உள்ள ஒரு கூட்டுறவு பயிற்சி நிறுவனங்கள் நிறைய மாவட்டங்கள் இருக்குது. ஸோ அந்த பயிற்சி மையங்களில் நீங்கள் நேரடி வகுப்புகள் அப்படின்றத வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் நம்ம எக்ஸாக்டாக சொல்ல போனால் TNPSC வந்து இப்போ கூட்டுறவு துறையிலேருந்து நிறைய பணியிடங்கள் நிரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. போன இயரே நிறைய பேருக்கு இந்த கூட்டுறவு பயிற்சி முடித்ததுனால ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஆவின் மாதிரியான நிறுவனங்களில் கிடச்சிருக்கு. அதே மாதிரி மில்க் சொசைட்டி, தனியாக இருக்கிற சொசைட்டிலையும் லெவல் வந்து கிரேடு 3 கிரேடு 4ன்னு சொல்லிட்டு அந்த லெவலில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. தனியாக வந்து கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு கிரேடு 3 வந்து கிரேடு 4 இருக்குது. அந்த பணியிடமும் இந்த கூட்டுறவு பயிற்சி முடிச்சிருந்தா எலிஜிபிள் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் வர ஜென்ரேஷன், ஸோ கம்மிங் இது இப்போ தான் அந்த TNPSC enter ஆகுறேன், எனக்கு என்ன வகையில் நான் வந்து ஒரு ஜாப் வந்து ஈஸியாக ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பயிற்சியின் மூலியமாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி இந்த கோர்ஸை வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் TNPSC மூலியமாகவும் வேலைவாய்ப்பு வாங்கலாம். அதே மாதிரி வங்கிகள்லையும் கூட்டுறவு வங்கிகள்லையும் வேலைவாய்ப்பு அப்படின்றது வந்து வாங்கிக்கலாம். இணையதளத்தின் மூலம் மட்டுமே இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணணும். பயிற்சி வந்து 15/5/2025 அன்னையிலேருந்து வந்து அப்ளிகேஷன் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 15/5/2025லேருந்து. ஸோ இந்த மந்த்து 15ஆம் தேதியிலேருந்து அட்மிஷன் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இணையதளத்தின் மூலமாக அப்ளிகேஷன் வந்து தான் ஃபில்அப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் வந்து 100 ரூபா தான். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் மட்டும் 100 ரூபா. இந்த கோர்சஸ்க்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 22,000, ஸோ 20,000 கிட்ட சொல்லியிருக்காங்க. 20,850. இது வந்து முழு தவணையாக ஒரே சிங்கிள் பேமெண்ட்டாக தான் வந்து பே பண்ணணும். நீங்கள் வந்து இன்ஸ்டால்மெண்ட்லலாம் பே பண்ண முடியாது. ஒரே ஒரு சிங்கிள் பேமெண்ட்டாக 20,850 ரூபா கட்டணும். அதேமாதிரி அந்த 100 ரூபாங்கிறது அப்ளிகேஷன் ஃபீஸ் மட்டும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் மட்டும் பெய்ட் பண்ணிக்கலாம். ஆஃப்டர் அட்மிஷன் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களை வந்து அந்தந்த யூனியன் மூலிமா கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணால் போதுமானது. ஸோ அதுவும் 15 டேஸ்க்குள்ளார வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணி ஒரு 1 மந்த்து இல்லை 15 டேஸ்க்குள்ளார கூப்பிட்டு உங்களை பேமெண்ட் வந்து பண்ண வச்சுருவாங்க. ஸோ இதுதான் இதற்கான முழு ப்ராசஸ். ஸோ இந்த ஒரு பயிற்சியை பெறுவதன் மூலமாக TNPSC வழியாகவும் நீங்கள் வேலைவாய்ப்பு போகலாம். அதேமாதிரி கூட்டுறவுத்துறை மூலியமாக வர கூட்டுறவு சங்கங்கள், கூட்டுறவு வங்கிகளுக்கு மூலியமாகவும் நீங்கள் வேலைக்கு வந்து போகலாம். ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ நமக்கு இன்டிமேஷனாக கிடச்சிருக்கு. அட்மிஷன் ஆகும்போது எப்போலேருந்து ஓப்பன் பண்ணுறாங்க, ஸோ யாரெல்லாம் அட்மிஷன் ஆகலான்றதையும் நம்ம வந்து இன்டிமேஷனாக வீடியோ கொடுக்குறேன். அதே மாதிரி இப்போலேருந்தே நீங்கள் கூட்டுறவு வங்கிகளுக்கும் போட்டித் தேர்வுகளுக்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ அந்த ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஃபுல் வேவில் ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். அட்மிஷன் ஆகிட்டு நீங்கள் இந்த கோர்ஸஸும் படிக்கலாம். ஸோ ஃபுல்லாகவே நம்மக்கிட்ட வந்து எல்லாமே இந்த கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது கூடுதல் தகவல் தேவைப்பட்டாலும் வந்து கால் பண்ணுங்கள். ஸோ கால் பண்ணுங்கன்னு சொன்னோடனே இந்த பயிற்சி சம்மந்தமாக வந்து எத்தனை மாதம் எனக்கு வந்து கரஸ்பாண்டன்ஸில் போக முடியுமா, நான் லீவ் போடலாமா, இந்த மாதிரின்னு சின்ன சின்ன கேள்விகள்லாம் வந்து கேட்க வேணாம். ஸோ பயிற்சி சம்மந்தமாக இருக்கிற கேள்விகள் நீங்கள் பயிற்சி மையங்களை தான் கேட்கணும். அட்மிஷன் ஆனால் என்ன பெனிஃபிட் இருக்குது அதை பற்றி வேணால் கேளுங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் வேணால் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். எல்லா வீடியோவிலே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னும் கூடுதல் தகவல் வேணுனாலும் நீங்கள் கேளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.